தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி திறனாய்வு அரங்கத்தில் நம்ம பார்க்க இருக்கக்கூடிய ஒரு நூல் வந்து காந்தியம் ஓர் உரையாடல் என்கிற ஒரு நூல். முனைவர் தொல்.திருமாவளவன் அவர்கள் வழங்கிய ஒரு நேர்காணலை தொகுத்து இந்த நூலை வந்து அவங்க வந்து எழுத்தாக்கம் செஞ்சுருக்கிறாங்க. அக்டோபர் 2 காந்தியோடைய பிறந்த நாளை முன்னிட்டு இந்த பொதிகை தொலைக்காட்சியில் வந்து ஒரு நேர்காணல் ஏற்பாடு செஞ்சுருக்கிறாங்க. சித்ரா பாலசுப்ரமணியன் அவர்கள் பங்கேற்ற ஒரு நேர்காணல். இந்த நேர்காணலை தொகுத்து எழுத்தாக்கம் செய்து கொடுத்தவர் கார்த்தி என்ற நண்பர். இப்போ இந்த நூலில் வந்து சில முக்கியமான கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. அதாவது காந்தியம் குறித்து, காந்தியோட செயல்பாடுகள் குறித்து, அவருடைய கொள்கைகள் குறித்து. அந்த கேள்விகளுக்கு நம்முடைய தொல்.திருமாவளவன் அவர்கள் கொடுக்கக்கூடிய பதிலை மையமாக வச்சு இந்த நூல் வந்து தொகுக்கப்பட்டிருக்கு. எனக்கு தெரிஞ்ச ரொம்ப சிறப்பான ஒரு நூலுன்னு நினைக்கிறேன் இது. ஏன்னா இந்த நூலுக்கு இடையிலேயே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல தரமான கேள்விகள், கேள்விகளுக்கு அவர் வைத்திருக்கக்கூடிய பதில்கள் மூலமாக கேள்விகள் சிறக்கும் என்று நம்ம பார்த்துருக்குறோம். அந்த அடிப்படையில் அவர் நிறைய நல்ல பதில்களை சொல்லியிருக்கிறாரு. குறிப்பாக என்ன அப்படின்னா இடையிடையே வந்து காந்தி பற்றியும், ஏன்னா அவர் வந்து அடிப்படையில் அம்பேத்கர்வாதியாக இருக்கிறதுனால அம்பேத்கர் பற்றியான நிறைய விஷயங்களை, நிறைய பொருத்தப்பாடுகளையும் அதில் இருக்கக்கூடிய முரண்களையும் சேர்த்து சொன்னதுனால இடையிடையே வந்து காந்தியுடைய புகைப்படமும் அம்பேத்கருடைய புகைப்படமும் இதில் வந்து உள்ள அடங்கியிருக்கு. தன்னறம் நூல்வெளி வந்து இதை வெளியிட்டிருக்கிறாங்க. குக்கு காட்டுப்பள்ளி சார்ந்து இயங்கக்கூடிய தன்னறம் நூல்வெளி. முதல் பதிப்பு 2022. நூல் விலை வந்து அது நன்கொடைன்னு போட்டு 50 ரூபாயின்னு போட்டிருக்காங்க. நிச்சயமாக ஒரு 42 பக்கங்கள் அடங்கிய இந்த குறு நூல் ரொம்ப சிறப்பான ஒரு நூல். இது நம்ம விலை கொடுத்து வாங்கி நிச்சயமாக படிக்கலாம். ஏன்னா நம்மக்கிட்ட ஒரு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, இப்போ வந்து நம்ம அரசியல் தலைவர்கள், தேசிய தலைவர்கள், நல்ல சிந்தனையாளர்கள், எழுத்தாளர்கள், கலைஞர்கள், இவர்களை அனைவருமே ஜாதியாக பார்க்கக்கூடிய ஒரு குறுகிய மனப்பான்மை தொடர்ந்து நம்முடைய சமூகத்தில் நிகழ்ந்துக்கிட்டே இருக்குது. அதை உடைக்கணும்னு நம்ம விரும்புகிறேன். ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களில் முனைவர் பட்டம் பெற்றவர்கள் மிக குறைவு. அது மட்டும் இல்லாமல் சமூக வரலாறை, பண்பாட்டு வரலாறை, அரசியல் வரலாறை நல்ல தெளிவாக வாசித்து உள்வாங்கி கொண்ட ஒரு நல்ல சிந்தனையாளர் தான் முனைவர் தொல்.திருமாவளவன் அவர்கள். அண்மையில் அவருடைய அமைப்பாய் திரள்வோம் என்கிற நூல் வந்து ரொம்ப குறிப்பிடத்தக்க நூல். நிச்சயமாக இன்னொரு வாய்ப்பு கிடைக்கிறப்ப நம்முடைய Mozhivanam வலையொலி தளத்தில் அந்த அமைப்பாய் திரள்வோம் நூல் குறித்து நம்ம பேசுவோம், உரையாடுவோம். இது என்ன அப்படின்னா, நிச்சயமாக அவர் வந்து அவருடைய இன்னொரு முக்கியமான ஒரு பகுதி இருக்குது அவருடைய வாழ்க்கையில். ஒடுக்கப்படுத்தப்பட்ட மக்களுக்காக தன்னுடைய வாழ்க்கையை வந்து பொது வாழ்வாக அர்ப்பணித்தவர் தொல்.திருமாவளவன் அவர்கள். அந்த மாதிரியான ஒரு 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 நபர் காந்தியம் குறித்து பேசும்போது என்ன பேசுவார் அப்படிங்கிறதான் இதுக்காக இருக்கிறது. ஏன்னா இதுக்குள்ளே வந்து நிறைய விஷயங்களை முன்வைக்கிறார். மக்களுடைய தலைவன் யார், யார் மக்களுடைய தலைவனாக இருக்க முடியும், அவர்களுக்குள்ள பண்பு என்ன அப்படிங்கிறத அம்பேத்கர் பெரியார் ரெண்டையும் தொடர்புபடுத்தி பேசி ரெண்டு பேருக்குள்ள ஒற்றுமை, ரெண்டு பேருக்குள்ளுடைய சில முரண்கள் எல்லாத்தையும் ரொம்ப தெளிவாக சுட்டி காமிச்சதாக இந்த நூலை வந்து நம்ம பார்க்கலாம். ஏன்னா தொல்.திருமாவளவன் அதை தாண்டி அரசியல் களத்தில் விசிகாவுடைய தலைவர், அது மட்டும் இல்லாமல் பாராளுமன்ற உறுப்பினராகவும் இருக்கிறார். அங்கேயும் தமிழர்களுக்கான தொடர்ந்து குரல் கொடுக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார். அவர் வந்து என்ன மாதிரியான சிந்தனைகளை காந்தியம் குறித்து முன்வைக்கிறார் அப்படிங்கிறத நம்ம இந்த நேர்காணலில் ரொம்ப அழகாக அந்த உரையாடிட்டு போகலாம். இதில் என்ன அப்படின்னா ரெண்டு விஷயம். ஒன்று, காந்தியை குறித்தும் காந்தியுடைய செயல்பாடுகள் குறித்தும் இந்த நேர்காணல் வந்து கட்டமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு அவங்க வந்து சித்ரா அவங்களுக்கு வந்து சில கேள்விகளை முன் வச்சு அப்படியே எடுத்துக்கிட்டே போகிறாங்க. முதல் கேள்வி என்ன அப்படின்னா, உங்களுடைய செயல்பாடுகள் அவங்க கேட்குறாங்க. திருமாவளவன் அவர்களுடைய செயல்பாடுகளில் ஒரு விதமான காந்தியத்தை பார்க்குறோம். அதே மாதிரி காந்தியத்துடைய தத்துவங்களை பல கூறுபாடுகளை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, என்ன அதை பற்றி பகிர்ந்து கொள்ளணும்னு நினைக்கிறீங்க? அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, காந்தியத்தில் உங்களை கவர்ந்த அம்சம் எதுவாக நீங்கள் கருதுகிறீர்கள் அப்படின்னு கேள்வி முன்வைக்கப்படுது. அப்போ ரொம்ப அடிப்படையாக சில விஷயங்களை அவர் சொல்கிறார். என்ன அப்படின்னா, உண்மையாகவே நான் அடிப்படையில் ஒரு அம்பேத்கரியவாதி, பொது வாழ்க்கையில் அம்பேத்கரியத்தை முன்வைத்து அடியெடுத்து வைத்தவர். அம்பேத்கருடைய பார்வையிலிருந்து நான் காந்தியை பார்க்குற போது நிறைய முரண்பாடுகள் இருக்கத்தான் செய்யும், அது இயல்பு, நிறைய முரண்பாடுகள் இருக்குது. ஆனால் அம்பேத்கருக்கும் காந்திக்கும் ஒரு பொதுவான ஒரு நல்ல சிந்தனை இருக்குது, ஒரே நோக்கம் இருக்குது. என்ன அப்படின்னா, ஏழை எளிய மக்கள் நலம் பெற வேண்டும் என்கிற ஒரே மாதிரியான கொள்கை. அது ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய ஒரு பொது பண்பு. அடுத்து என்ன அப்படின்னா, அந்த பார்வையை ரெண்டு பேர்த்திட்டையும் சமமாக இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். ஒன்று, அம்பேத்கர் வந்து சாதி ஒழிப்புக்காக தன்னை வந்து இந்த சமூகத்தில் ஒப்பு கொடுத்து கொண்டவர். ஜாதி ஒழியணும் அப்படிங்கிறது அவருடைய முதன்மையான ஒரு நோக்கம். ஆனால் காந்தி என்ன அப்படின்னா, தீண்டாமை ஒழிய வேண்டும் என்று தன்னுடைய வாழ்க்கையை வந்து அர்ப்பணித்தவர். ஆனால் ரெண்டுக்கும் வேறுபாடு உண்டு அப்படின்னு ரெண்டையும் வந்து ரொம்ப தெளிவாக சுட்டி காட்டுறார். இப்படியான ஒரு நல்ல அரசியல் புரிதல்ங்கிறது எல்லா தலைவர்களுக்கும் வேண்டும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அப்போ நோக்கம் ஒன்று, கொள்கை வந்து வேறுபாடு, கொள்கை மாறுபடுது, ரெண்டு பேருக்கும் உடைய முரண். இந்த விஷயத்தை வந்து முதல்ல சுட்டி காட்டி அப்படியே எடுத்துக்கிட்டே போகிறார். ஏன்னா நான் வந்து அம்பேத்கரை ஆரம்பத்தில் தெரிஞ்சதை விட காந்தியை தான் அதிகமாக தெரிஞ்சிருக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னா, சின்ன வயசுலேருந்து பாட புத்தகங்களில் அதிகமாக வந்து காந்தியை தான் தெரிஞ்சுக்கிறோம். இன்ன வரைக்கும் அது நடக்குது. இன்றைக்கும் குழந்தைகளுக்கு வந்து காந்தியை நல்லா தெரியும். அம்பேத்கரை வந்து ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே தான் தெரிஞ்சுக்கிறோம். அது வந்து நம்மளுடைய வாசிப்பு சிந்தனை மாறுபடுகிற போது ஒரு கட்டத்தில் அம்பேத்கரை தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் காந்தி அப்படி இல்லை அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறார். அதுவும் இன்னொன்று விஷயம் என்னென்னா, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக காந்தி வந்து உழைச்சிருக்கிறாரு. அவங்களும் வந்து காந்தியை தேடி போய் அவருக்கு சீடர்களாக இருந்திருக்கிறாங்க. அவர் ஒரு தேச தந்தையாக இந்த சமூகத்தில் அடையாளப்படுத்தப்பட்டார். குறிப்பாக பள்ளியில் இருக்கிற ஆசிரியர்கள் என்னென்னா அவருடைய அகிம்சா மூர்த்தி அப்படின்னு ஒரு பெரிய அளவில் வந்து காந்தியை வந்து நம்ம அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதை சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு, காந்தியுடைய மிக முக்கியமான அவருடைய முதல் கொள்கை என்ன அப்படின்னா அகிம்சை சார்ந்த ஒரு கொள்கை. அப்போ அகிம்சை சார்ந்த கொள்கை வந்து எல்லாத்துலேயும் இருக்கணுங்கிறாரு. அது தேச விடுதலையாக இருக்கட்டும், ஆங்கிலேயரை எதிர்த்து போராடக்கூடிய சில சூழலாக இருக்கட்டும், இது எல்லாமே வன்முறை இருக்கக்கூடாது, அறவழியில் போராடணும் அப்படிங்கிற ஒரு கொள்கை. இதில் வந்து எனக்கு ஒரு பெரிய ஏற்பு உண்டு அவருடைய அகிம்சை கொள்கையில். ஏன்னா நீங்கள் அதிகமாக வன்முறை நிகழ்கிற போது அதிகமாக பாதிக்கப்படுறவங்க யாருன்னா அடித்தள மக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. அப்போ வன்முறை இல்லாத அகிம்சை சிந்தனை காந்தியிடமிருந்து நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடிய முதல் கொள்கை அப்படிங்கிறார். இதை நம்ம வந்து ஏற்றுக்கலாம். அதே மாதிரி ஆதிக்க எதிர்ப்பும் இருக்கணும், அகிம்சை இருக்கணுங்கிற அவருடைய முக்கியமான சிந்தனை. வெள்ளையனை வெளியேறுங்கிற ஆதிக்க எதிர்ப்பும் ஒரு கொண்டாடக்கூடியதற்காக ஒன்று அப்படிங்கிறது இது முதல் நான் ஏற்றுக்கிற கொள்கை. ரெண்டாவது என்னென்னா காந்திகிட்டேருந்து நம்ம கற்றுக்க வேண்டியது மதுவிலக்கு கொள்கை. அது ரெண்டாவதாக சொல்கிறார். ஏன்னா இது ஒரு தொலைநோக்கு பார்வையாகவும் ஒரு சமூக அக்கறையுள்ள ஒரு கொள்கையாகவும் இருப்பது இந்த மது விலக்கு கொள்கை. ஏன்னா மதுவில் அதிகமாக மதுபானத்தில் பாதிக்கப்படுறவங்க, அதை பயன்படுத்துகிறவங்க யாருன்னா விளிம்பு நிலை மக்கள் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அதை ஒட்டிய குடும்பத்தில் வந்து பெண்கள் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க, கடுமையாக பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறத. அப்போ காந்தியுடைய மதுவிலக்கு கொள்கையை புறக்கணித்து விட்டு நம்ம நகரவே முடியாது அப்படிங்கிற ஒரு சிந்தனை வந்து முன்வைக்கிறார். அது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ்காரங்க மட்டும் இல்லை, அனைவருமே உயர்த்தி பிடிக்க வேண்டிய ஒரு கொள்கையாக இந்த மதுவிலக்கு கொள்கை இருக்குது. அதே மாதிரி மதுவிலக்கு கொள்கையை தேசிய கொள்கையாக அறிவிக்கணும். இந்த சிந்தனை வந்து காந்திகிட்ட முக்கியமான. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா அரசாங்கமே, மத்திய அரசாங்கமே மதுவிலக்கு கொள்கைக்கு ஒரு சட்டம் கொண்டு வரணும். அதை வந்து என்னென்னா அப்போ தான் வந்து கள்ளச்சாராயத்தை கட்டுப்படுத்த முடியும், மது வியாபாரத்தை கட்டுப்படுத்த முடியும், மனித குலத்தை காப்பாற்ற முடியும் அப்படிங்கிறது உண்மையானது. அப்போ இந்த ரெண்டு விஷயம் வந்து காந்திகிட்ட எனக்கு பிடித்த ரெண்டு முக்கியமான விஷயம். ஒன்று அகிம்சை, அறவழியில் போராடுவது என்பது. ரெண்டாவது என்ன அப்படின்னா இந்த மதுவிலக்கு கொள்கை ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா அவருடைய உண்மையை, அவர் வந்து உண்மையை பேசணும்னு சொல்லக்கூடிய காந்தியோடைய ஒரு தத்துவார்த்த விஷயம். அப்புறம் ஊழல் ஒழிப்பு பற்றி காந்தி பேசினது, இதெல்லாம் வந்து எனக்கு காந்தி கிட்ட ரொம்ப பிடித்த விஷயம், காந்தி நான் உள்வாங்குற விஷயம். அடுத்து என்ன அப்படின்னா அவர் சில விஷயங்கள் நம்ம முரண்பாடு இருக்கு நம்ம பார்க்குறோம். ஒன்று, அம்பேத்கரோட மதம் தொடர்பாக, சாதி தொடர்பாக, சனாதனம் தொடர்பாக ரொம்ப கடுமையாக மாறுபடுகிறார் காந்தி அப்படிங்கிற சிந்தனையை முன்வைக்கிறார். அப்போ அதில் வந்து காந்தி மீது எனக்கு விமர்சனம் இருக்குது, அது வேறு அப்படின்னு அந்த விஷயத்தை அவர் பதிவு பண்ணி சொல்கிறார். ஏன்னா காந்தி ஒரு இடத்துல சொல்கிறாருங்கிறத ஒரு கொட்டேஷனோட அதை ரொம்ப அடையாளப்படுத்துகிறாங்க. என்ன அப்படின்னா, நான் சாதி ஒழிப்பை விட தீண்டாமை ஒழிப்பையே அதிகமாக முன்னிறுத்துகிறேன். நாம் அனைவரும் சகோதரர்களாக வாழ வேண்டும். தொட்டால் தீட்டு என்கிற நிலை இருக்கக்கூடாது. இது வந்து காந்தியோடைய வாசகம். அம்பேத்கர் இதுலேருந்து மாறுபட்டு என்ன சொல்கிறாரு, சாதி இருக்கிற வரைக்கும் தீண்டாமை இருக்கும், எனவே சாதியை ஒழிக்க வேண்டும் என்று அம்பேத்கர் வந்து சொல்கிறார். அப்போ இது காந்தியோட சிந்தனையும் அம்பேத்கர் சிந்தனையும் நம்ம எளிமையாக இதில் பொருத்தி பார்க்கலாம். அது முக்கியமான விஷயம். இன்னொரு விஷயம் காந்தி கிட்ட ஒரு பிடிச்ச விஷயம் என்னென்னா, தம்மை யாராவது தன்னை விமர்சிச்சாங்கன்னா அதை ஏற்றுக்கிற மனப்பக்குவம் காந்திக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க. அதை வந்து காந்தியே சொன்னதாக சொல்கிறாங்க பாருங்கள். என்னுடைய சீடர்கள் என்னுடைய கதையை பின்னாளில் எழுதக்கூடாது, என்னை பற்றி பேசுபவர்கள் என்னுடைய சீடர்களாக இருக்க வேண்டிய அவசியமில்லை, அவர்கள் அல்லாதவர்கள்தான் நான் செய்தவற்றை சீர்தூக்கி பார்த்து எழுத வேண்டும் என்பதுதான் என்னுடைய அவா அப்படின்னு காந்தியே சுய விமர்சனத்தை விரும்புகிறவாக, தன்னை விமர்சிப்பதை வந்து ஆதரிப்பதாக ஏற்றுக்கொள்வதாக இருக்கிற அந்த சிந்தனை வந்து ரொம்ப அற்புதமான ஒரு சிந்தனைங்கன்னு சொல்கிறார். அப்போ குறிப்பாக வந்து அரசியல் தளத்திலே சமூக தளத்திலே இருக்கிறவங்க விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் அப்படின்னு யாரும் கிடையாது, எல்லாருமே விமர்சனத்துக்குரியவராக இருக்கிறாங்கிறது ஒரு யதார்த்த உண்மை அப்படிங்கிறத திருமாவளவன் அவர்கள் சொல்கிறார். ஆனால் இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இன்னொரு அவர் செஞ்ச ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, அடுத்து அவர் எடுத்துகிட்டு போகிறார். ஒரு 1932லேருந்து 42 வரைக்கும் அவர் முழுக்க முழுக்க நேரடி அரசியலிருந்து விலகி சமூக நிர்மாண திட்டங்களில் அதிகமான கவனம் எடுத்துக்கொண்டார் அப்படிங்கிற ஒரு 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 விஷயம் இருக்குது காந்திகிட்ட. அது வந்து ரொம்ப ஒரு கவனத்திற்குரிய ஒரு விஷயமாக இருக்குது. அதை வந்து அவங்க சித்ரா அவங்க கேட்கும்போது அதுக்கு சொல்கிறார், ஆமாம், அந்தந்த கால சூழலுக்கு தகுந்தவாறு இந்த விஷயங்களை அவர் முன்னெடுத்தார் காந்தி அப்படின்னு. அந்த உரையாடல் அப்படியே போகுது. அப்போ சமூக செயல்பாடு சார்ந்த அரசியலில் முன்னெடுக்க வேண்டிய அவசியம் இன்றைக்கி இருக்கிற சூழலில் காந்தியுடைய பங்கை நீங்கள் என்னவாக பார்க்குறீங்கன்னு ஒரு கேள்வி வைக்கிறாங்க. அப்போ அதோடு சேர்த்து விமர்சனத்தையும் கொண்டு வராருன்னு காந்தி வந்து அதில் முன்னாடி ஒரு விஷயத்தை திருமாவளவன் சொல்கிறார், இருங்க அந்த விமர்சனத்தோட இன்னொரு விஷயத்த சொல்லிவிட்டு நம்ம இதுக்குள்ளே போகலாம் அப்படின்ட்டு அவர் பேசுகிறார். அப்போ சொல்கிறப்ப தன்னை யார் விமர்சனம் செஞ்சாலும் சகிப்புத்தன்மையோடு ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவங்கிறது ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம். அது ஒரு விதமான ஒரு உயர்ந்த ஒரு விதமான உளவியல் பார்வை அப்படின்னு அவர் சொல்கிறார். ஏன்னா எரவாடா சிறைச்சாலையில் அம்பேத்கரும் காந்தியும் சந்திச்சுக்கிறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, கம்யூனல் அவார்டு என்பதற்காக பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் ஒரு மதம் சார்ந்த அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்குவது தொடர்பான ஒரு முடிவை எடுக்கிறாங்க.
அதற்காக ஒரு வட்டமேசை மாநாடு நடக்குது. வட்டமேசை மாநாட்டில் காந்தியும் கலந்துக்கிறாரு. இந்த பக்கமாக அம்பேத்கர், இரட்டைமலை சீனிவாசன் கலந்துக்கிறாங்க. ஆனால் இந்த கம்யூனல் அவார்டு கொடுக்கறதுல காந்திக்கும் அம்பேத்கருக்கும் நிறைய முரண்பாடு இருந்தது. குறிப்பாக தலித்துகள் அன்றைக்கு அர்ஜென்ட்ஸ், அதாவது காந்தியோட மொழியில் சொல்லப்போனால் அர்ஜென்ட்ஸ், இந்த சமூகத்துக்கு நீங்கள் கம்யூனல் அவார்டு கொடுக்கக்கூடாது என காந்தி எரவாடா சிறைச்சாலையில் உண்ணாவிரதம் இருக்கிறார். ஏன்னா இந்து மதத்துடைய கட்டுக்கோப்பு வந்து இப்படி நீங்கள் கொடுத்தீங்கன்னா குலைஞ்சிரும், நீங்கள் ஒரு பெரிய சமூகத்தை எங்களிடமிருந்து அரசியல் ரீதியாக நீங்கள் சூழ்ச்சி செய்து சூது செய்து பிரிக்க பார்க்குறீங்க, அவங்கெல்லாம் எங்களோடவர்கள், எங்கள் கூட இருப்பவங்க, அவர்களும் இந்துக்கள் தான், நாங்களும் இந்துக்கள். அப்போ அவர்களுக்கு நீங்கள் இடஒதுக்கீடு கொடுத்தீங்கன்னா அப்படி இடஒதுக்கீடு கொடுக்கின்ற பேரில் நீங்கள் ஒரு பெரிய ஒற்றுமையை உடைக்க பார்க்குறீங்க அப்படின்னு காந்தி வந்து இந்த கருத்தை வந்து முன்வைக்கிறார். அப்போ இப்போ இந்த சூழலில் ரெண்டு பேரும் ஒரு ஒன்றா சேர்ந்துருக்கிறாங்க, சந்திக்கிற சூழல் ஏற்படுது. அப்போ வந்து அம்பேத்கர் கேட்குறார் காந்திக்கிட்ட, கதர் சட்டை போட்டால்தான் காங்கிரஸாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு வரையறையை வச்சுருக்கிறீங்க, ஒரு நிபந்தனை போடுறீங்க, ஒரு கண்டிஷன் போடுறீங்க. தீண்டாமையை கடைபிடிக்காதவர்கள் தான் காங்கிரஸில் சேர வேண்டும் என ஏன் நீங்கள் வந்து சொல்லக்கூடாது? அப்போ நீங்களும் காங்கிரஸ் கட்சியும் இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நீங்கள் என்ன செஞ்சீங்க சொல்லுங்கள் அப்படின்னு நேரடியாக அம்பேத்கர் முகத்துக்கு நேராக காந்திகிட்ட பேசுகிறார். இதை ரொம்ப ஒரு அழகிய புன்னகையோட காந்தி ஏற்றுக்கொண்டார் அப்படின்னு அவர் சொல்கிறார். இப்போ இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, அப்போ அம்பேத்கருடைய விமர்சனத்தை தாங்கி கொள்ளக்கூடிய சகிப்புத்தன்மை வந்து காந்திக்கு இருந்துச்சு அப்படின்னு அவர் சொல்கிறார். இதை முக்கியமான ஒரு தலைமைத்துவத்துக்கு முக்கியமானது, இது ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி அப்படின்னு திருமாவளவன் சொல்கிறார். அப்போ விமர்சனத்தை அவர் எப்படி, அதே மாதிரி யாராவது எது சொன்னாலும் அதை ஏற்றுக்கொண்டு அதை உள்வாங்கிக்கூடிய ஒரு பண்பு வந்து காந்திக்கு இருந்தது அப்படின்னு சொல்கிறார். இன்னொரு சம்பவத்தை எடுத்து காட்டுறார். செப்டம்பர் 24, 1932 பூனா ஒப்பந்தம் வந்தது, பூனா ஒப்பந்தம் ஏற்பட்டது. அப்போ அந்த இடத்துல ஒரு அந்த விஷயத்தை சொல்கிறார். அதுலேயும் வந்து காந்தியோட சகிப்புத்தன்மை எவ்வளோ முக்கியமாக இருந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும் அப்படின்னு அவர் பேசுகிறார். அதே மாதிரி இந்த இன்னொரு விஷயம், அதாவது சமூக கட்டமைப்பை வளப்படுத்துவது தொடர்பாக, நிர்மாணிக்கிறது தொடர்பாக காந்தி வந்து கிராம ராஜ்யம் அல்லது ராமராஜ்யம் அப்படின்ற பெயரில் ஒரு கோட்பாட்டை முன் வச்சார். அப்போ இந்த முன்மொழிவை வந்து அறிவித்தார். ஆனால் இதில் வந்து அம்பேத்கருடைய பார்வை வேறவாக இருந்தது. கிராமங்கள் எல்லாமே ஒரு சாதிய கட்டமைப்பு உடையவளாக இருக்கின்றன, இப்போ வரைக்கும் இருக்குது. ஆனால் கிராமங்கள் வலுப்பெற வலுப்பெற சாதி வலுப்பெறும் அப்படிங்கிறது அம்பேத்கருடைய பார்வை. இவர் என்ன பண்ணுவார், கிராம ராஜ்யம்னாரு. இவர் இதில் வந்து கிராமத்தை நீங்கள் வலுப்படுத்தும் போது சாதியும் சேர்த்து தானே வலுப்பெறும் அப்படின்னு அம்பேத்கர் வந்து சில முரண் கருத்துக்களை சொன்னார். இந்த விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயம். அதே மாதிரி அவருடைய சமூக நிர்மாண திட்டத்தில் பார்த்தீங்கன்னா, கிராமம் வலுப்பெற்றால், வலிமை பெற்றால் தேசம் வலிமை பெறும், பெண்களுக்கான கல்வி உரிமை, ஜனநாயக நெறிமுறை, இதெல்லாம் வந்து காந்தி முன்னெடுத்தார். அது முக்கியமான விஷயம். பெண்கள் முன்னேற்றம் இல்லாமல் சமூகத்தை முன்னேற்ற முடியாது அப்படிங்கிறதுல காந்தி வந்து ஒரு பெரிய நம்பிக்கை வச்சுருந்தார். ஆனால் இதில் என்ன ஒரு சிக்கல் அப்படின்னா, சாதிய கட்டமைப்புக்குள் இருந்துக்கிட்டே ஒரு பெண் விடுதலையை பேசுவது சரியா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் முக்கியமான கேள்வி அப்படின்னு திருமாவளவன் வைக்கிறார். ஆனால் இதை தாண்டி நீங்கள் கிராமம் அப்படியான சில விஷயங்களை பார்க்குறப்ப அதில் சில முரண்பாடுகள் இருக்குது, சில விஷயங்கள் ஆரோக்கியமான விஷயங்கள் இருக்குது, அதையும் சேர்த்து சொல்கிறார். நிலமற்ற ஏழை மக்களுக்கு நிலம் வழங்குறது, கோயில் வழிபாடு எல்லாருக்குமானதாக பொது உடைமை இருக்குங்கிறது, கோயில்களை திறந்து விடணும், அரிஜன மக்கள் வழிபடுறதுக்கும் அனுமதி கொடுக்கணும், இதெல்லாம் வந்து காந்தி கிராமப்புறத்தில் செய்ய வேண்டிய ஒரு முன்னேற்றமாக சொன்னார். இதுக்காகவே அவர் ஹரிஜன் அப்படிங்கிற ஒரு வார இதழை நடத்திருக்கிறாரு அப்படிங்கிற விஷயத்தை அவர் சொல்கிறார். ஹரிஜன் அப்படின்னா என்ன அப்படிங்கிறதுல அம்பேத்கர் அப்போ கூட கடுமையாக பேசினார்னு சொல்கிறார். நீங்கள் பாலடைஞ்ச கட்டடத்திற்கு வெள்ளை பூசுகிற நடவடிக்கையை மேற்கொள்கிறீர்கள், கட்டடத்தை இடிச்சிட்டு தயவு செஞ்சு வேற ஒரு கட்டடம் எழுப்புங்கள் அப்படின்னு ஒரு முரண்பட்ட ஹரிஜன் அப்படிங்கிறதுக்கான ஒரு முரண் கருத்தை அம்பேத்கர் முன்வைக்கிறார். இப்போ அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அரி என்றால் இறைவன், இறைவனுடைய பிள்ளைகள் தான் அரிஜன்கள், அவர்களை நாங்கள் தனித்து பார்க்கவில்லை, அந்நியப்படுத்தி பார்க்கவில்லை, அவர்களை இழிவுபடுத்தி நாங்கள் பார்க்கவில்லை என காந்தியடிகள் அப்போது சொன்னது மிகப்பெரிய கவனம் உள்ளதாக இருந்தது அப்படிங்கிற கருத்தையும் சொல்கிறார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல இன்னொரு இடத்துல ஒரு கேள்வி கேட்குறாங்க. டிஆர் நாகராஜ் போன்ற இடதுசாரி காந்தியவாதிகளாக தன்னை அறிவித்து கொண்டவர்கள் ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. இந்தியாவினுடைய மூளை வந்து அம்பேத்கர், மனச்சாட்சி வந்து காந்தின்னு சொல்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்த்துக்கிறீங்க அப்படின்னு அவர் சொல்கிறார். ரெண்டு பேருமே ரொம்ப முக்கியமானவர், ரெண்டு பேருமே இந்த கட்டமைப்பினுடைய வடிவமைப்பாளர்கள், ரொம்ப முக்கியம். இந்த சமூகத்துடைய கட்டமைப்போட ரெண்டு பேரும் நிர்மாண சக்திகளாக இருந்தார்கள். அம்பேத்கர் வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, அவர் ஒரு இந்தியாவை கட்டமைக்க விரும்பினார். அது என்ன இந்தியா அப்படின்னா, சாதியற்ற சமூக கட்டமைப்பாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது அம்பேத்கருடைய பார்வை. ஆனால் இதுக்கு மாறாக காந்தி ஒரு விஷயத்தை கட்டமைக்க நினைச்சார். என்ன அப்படின்னா, ஒரு வலுவான தேசம் வேண்டும், அது இந்துக்கள் பெரும்பான்மையாக உள்ள தேசமாக இருப்பதால் இந்துக்கள் ஒற்றுமையாக வாழக்கூடிய ஒரு சமூகமாக அது இருக்க வேண்டும் அப்படின்னு அவர் சொன்னார். ஆனால் ரெண்டு பேர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமானவங்க. இதில் ஒரே ஒரு சிக்கல் என்னன்னா, காந்தி வந்து சாதிய ஒழிப்புக்கு முக்கியத்துவம் தரலை அப்படிங்கிறதுல சில முரண்பாடுகள் இருக்குது. ஆனால் ரெண்டு பேருமே தவிர்க்க முடியாத இந்தியாவுடைய சக்திகள் அப்படின்னு அவர் சொல்கிறார். இதில் இன்னொரு முரண்பாடு இருக்குது. இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா, அம்பேத்கரை பேசுகிறவங்க காந்தியை பேசுகிறதில்ல, காந்தியை பேசுகிறவங்க அம்பேத்கரை பேசுகிறதில்ல. சில பேர் என்னென்னா, அம்பேத்கரை பேசுகிறவங்க காந்தியை கடுமையாக விமர்சிக்கிறாங்க, காந்தியை பேசுகிறவங்க அம்பேத்கரை கடுமையாக விமர்சனம் செய்கிறாங்க. இந்த முரண்பாடுகள் வந்து ரொம்ப ஒரு பெரிய சிக்கலாக இருக்குது. இரண்டு பேருடைய கொள்கை மாறுபட்டது, அவ்வளோதான். ஆனால் ரெண்டு பேரும் முக்கியமானவங்க அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கிறார். நோக்கம் ஒன்று தான். ஒன்று, சனாதனத்தை மேலே நம்பிக்கை உள்ளவராக காந்தியும், சனாதனத்தை முற்றிலும் துடைத்து எறிய வேண்டும் அப்படிங்கிறதுல உடன்பாடு உள்ளவராக அம்பேத்கர் வந்து ரொம்ப தீவிரமாக இருந்தார். அப்போ செயல்பாடுகள். அதுக்கப்புறம் நீங்கள் 1934 எரவாடா பிறகு சனாதனவாதிகளுக்கு எதிராக சில போராட்டங்களை வந்து காந்தி முன்னெடுத்தார். அது வந்து ஒரு விமர்சனத்துக்குள்ள ஒரு விஷயந்தான் அது.
நீங்கள் அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் சில விஷயங்கள் சொல்கிறார். அதனால தான் சனாதனவாதிகள் காந்தியை வந்து சுட்டு கொன்னுட்டாங்க அப்படிங்கிற கருத்தை வந்து முன்வைக்கிறார் திருமாவளவன் அவர்கள். இந்த கருத்து முக்கியமானது. அதே மாதிரி எளிமையாக வாழணும் அப்படிங்கிற காந்தியோடைய அந்த சிந்தனை, குறிப்பாக அவருடைய ஆடை சார்ந்த விஷயம். ஏன்னா தமிழ்நாட்டுக்கு சுற்றுப்பயணம் வந்தபோது தான், தீண்டாமை ஒழிப்பு சார்ந்த அந்த பயணத்தின் போது தான் ஆடையை மாத்துறார். இதில் பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் பார்த்தீங்கன்னா ஒரு கம்பீரமான ஒரு ஐரோப்பியன் சொல்ல ஒரு கோட் சூட் அணிந்து போடக்கூடிய ஒரு உடை. இவர் அதிலிருந்து மாறி ஆடையை மாற்றிக்கிட்டது. அந்த எளிமை சார்ந்த அவருடைய உடை வந்து முக்கியமானது. அதே மாதிரி சாதாரண மக்களோட இணைந்து கொள்ளக்கூடிய ஒரு பண்பு வந்து அவர்கிட்ட இருந்தது. அதை நம்ம பார்க்குறோம். அவருடைய தோற்றமாக இருக்க சொல்லி இதெல்லாம் வந்து முக்கியம். இன்னொரு காந்திகிட்ட முக்கியமான விஷயம் என்னென்னா, அவங்க கேட்குறாங்க இந்த உரையாடல் காந்தியோடைய அந்த விஷயம் வந்து இதில் முக்கியமான ஒரு விஷயமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்போ அதை எடுத்துகிட்டு போகிறார். ஏன்னா உரையாடல் வழி காந்தியத்துடைய தத்துவத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு அதை ஏற்றுக்கொள்கிறார் திருமாவளவன். ரொம்ப தெளிவாக சொல்கிறார், எல்லா போராட்டங்களுமே பேச்சுவார்த்தையை நோக்கி தான் இருக்குது அப்படின்னு. ஏன்னா சண்டை என்பதே பேச்சுவார்த்தைக்காக தான் அப்படிங்கிற ஒரு சிந்தனை முன்வைக்கிறார். இன்னொரு விஷயம் சொல்கிறார், உலக நாடுகளுக்கிடையாக இருந்தாலும் சரி, உள்ளூர் மக்களுக்குடைய சாதி மத சண்டையாக இருந்தாலும் சரி, ஒரு பொது விவாதம், காமன் டிஸ்கஷன் கட்டாயமாக தேவைப்படுது அப்படின்ற விஷயத்த சொல்கிறார். யார் உரையாடலுக்கு தயாராக இருக்க முடியும் அப்படின்னா, மனம் திறந்து பேசக்கூடிய வல்லமை பெற்றவர்களால் மட்டும்தான் அதை செய்ய முடியும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுபவர்களால் பேசவே முடியாதுங்கிறார். அதே மாதிரி எல்லாவற்றிலும் லாப நோக்கம் கூட பார்க்கக்கூடியவர்களால் மனம் திறந்து பேச முடியாது, அதுவும் முக்கியமானது. அடுத்து தன்னை மட்டுமே முன்னிறுத்தவர்களாலையும் பேச முடியாது அப்படிங்கிற கருத்தை முன்வைக்கிறார். அதே மாதிரி இன்னொன்று, உரையாடல் அப்படிங்கிறதே ஒரு முதிர்ச்சியின் விளைவாக உருவாக்கக்கூடியதுதான். ஒரு மேம்பட்ட வளர்ச்சிசார் நிலையில் இருப்பவர்களால் மட்டும்தான் மனம் திறந்து பேச முடியும். அறிவுசார் நிலை என்பது வேறு, வளர்ச்சிசார் நிலை என்பது வேறு. அப்போ புத்திசாலித்தனமாக இருக்கிற எல்லாராலையும் பேச முடியாது, பண்பட்டவர்களால் மட்டும்தான் பேச முடியும் அப்படிங்கிறத இந்த கருத்தை அவர் ஏற்றுக்கிறார் காந்தியோட அந்த உரையாடல் அப்படிங்கிற விஷயத்தை. அதனால தான் மனிதர்களை படிக்க வேண்டும், மனித உணர்வுகளை மதிக்க வேண்டும், மனிதர்களை நேசிக்க வேண்டும், மனிதர்களோடு இணைந்து வாழ்வதற்கான பரந்த உள்ளத்தை பெற்றிருக்க வேண்டும், அதுதான் மெச்சூரிட்டி அப்படின்னு பேசுகிறார். அது அதே மாதிரி காந்தி வந்து எல்லார்ட்டையும் பேசுகிற ஒரு மனநிலையை வச்சுருந்தார். அம்பேத்கர்ட்டையும் பேசுகிறாரு, வெள்ளையர்களோடு பேசக்கூடியவராக இருந்தார், தனக்கு மாறுபட்ட கருத்துக்களை உடைய காங்கிரஸ் தலைவர்களோடையும் பேசக்கூடியவராக இருந்தார். இது காந்தியுடைய இன்னொரு ஒரு முக்கியமான தனிப்பட்ட குணமாக இருந்தது அப்படிங்கிறார். அதே மாதிரி கிராமப்புற மேம்பாடில் ரொம்ப கவனமாக இருந்தார் காந்தி அப்படிங்கிறத சொல்கிறார். ஆனால் அந்த கிராமப்புற மக்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்த வேண்டும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக காந்தி வந்து இருந்தார். இன்னொன்று வந்து தற்சார்பு நிலை, இது வந்து நம்முடைய பொருளை நாமளே உருவாக்குங்கிற ஒரு தற்சார்பு மனநிலை, சுதேசி கொள்கை, இதெல்லாம் வந்து காந்திகிட்ட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதே மாதிரி மேடையை விட்டு கீழிறங்கி மக்களிடம் வந்து காந்தி பணி செய்தார் அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயம். அது என்னென்னா எல்லா மக்களோடையும் கலந்து வேலை செய்வது. இதை தான் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா அரசியல் படுத்தக்கூடிய நிலை. அப்போ மக்கள்கிட்ட போய் இறங்கி வேலை செய்கிறது, மக்களோடு சேர்ந்து பயணிக்கிறது, அதெல்லாம் வந்து காந்திகிட்ட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இருந்தது அப்படிங்கிறது. ஆனால் அது அடித்தட்டை நிலையறியும் அணுகுமுறை அப்படிங்கிறது முக்கியமானதுங்கிறார். அது அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய சுதேசி கொள்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் வெள்ளையர்களோட ஆடை அணிய மாட்டேன் அப்படிங்கிறது அது ஒரு முக்கியமான ஒரு எதிர்ப்புடைய அடையாளமாக குறியீடாக நம்ம காந்திகிட்ட பார்க்கலாம் அப்படிங்கிறத. இந்த நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அரசியல் படுத்துறதுங்கிறதுல ரொம்ப அதை பாப்புலரைஸ், இது வந்து ரொம்ப ஒரு அதாவது பொலிட்டிசைஸ் அப்படின்னு சொல்லலாம். அரசியல் படுத்துறது பொலிட்டிசைஸ். அவர் வந்து பாப்புலரைஸாகவும் வந்து காந்தி வந்து இருந்தார் அப்படிங்கிறத அந்த சிந்தனை வந்து முக்கியமான சிந்தனை அப்படின்னு தொல்.திருமாவளவன் சொல்லக்கூடிய விஷயம். அப்புறம் அவருடைய சேவை மனப்பான்மை, எதையும் எதிர்பார்க்காம இருந்த அவருடைய சேவை மனம் வந்து மக்களுக்காக உழைக்கணும்னு சேவனை, பொது வாழ்க்கையை வந்து அர்ப்பணித்தவராக இருந்தார் காந்தி வந்து. அதை ரொம்ப தெளிவாக ஒரு இடத்துல காலத்துடைய ஓட்டம் வந்து வளர்ச்சியுடைய காரணமாக அது நிகழும் அப்படின்னார். அப்போ மனித அறம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே எப்போதும் தொடர்ந்து நிலைத்து நிற்கக்கூடியதாக இருந்தும் அது காந்திகிட்ட வந்து அதை நம்ம பார்க்குறோம். அதை வந்து ஒரு முக்கியமான ஒரு அறமாக பார்க்குறோம். இன்னொரு முக்கியமான அறம் என்னென்னா அவருடைய மனித நேயம் என்கிற ஒரு நல்ல பண்பு காந்திகிட்ட வந்து இருந்தது அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறார். இது வந்து காந்தியோட முக்கியமான விஷயம். அதை ரொம்ப தெளிவாக சொல்கிறார். அவருடைய அறம் சார்ந்த நிலைப்பாடு என்பது அறம் சார்ந்த அணுகுமுறை அப்படின்னு பார்க்கும்போது கௌதம புத்தர் சொன்னது போல, இயேசு சொன்னது போல, நபிகள் நாயகம் சொன்னது போல மாந்த நேயம் என்பது அறத்தின் ஒரு உச்ச நிலை. இது வந்து காந்திகிட்ட நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொல்கிறார். அடுத்து சமரசங்களின் ஊடாக முன்னேறுவது அப்படிங்கிற அந்த பண்பு வந்து காந்திகிட்ட அதிகமாக இருந்தது. அதை நம்ம பார்க்குறோம். அதுக்காக அவரை நிறையா வந்து இழந்தார். அந்த இதை வந்து அதே மாதிரி அதை இன்னொன்று சொல்கிறார், அணுகுமுறை சார்ந்த ஒரு பகைக்கும் கொள்கை சார்ந்த முரணுக்கும் நிறைய வேறுபாடு இருக்குன்னு சொல்கிறார். சில விஷயங்களை காந்தி வந்து அவர் சொல்லக்கூடிய அந்த சமரச பண்பு, சமரசம்ங்கிறது என்ன அப்படிங்கிறத சொல்கிறார். காந்தியோட சமரசம் நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னு திருமாவளவன் சொல்கிறார். மக்கள் நலன் கருதி, நாட்டுடைய நலன் கருதி, தேவையான இடத்துல பிடிவாதம் இல்லாமல், வரட்டுத்தனம் இல்லாமல் விட்டு கொடுத்தல் என்பது அடிப்படையிலான சமரசம். அதை காந்திகிட்ட நம்ம உள்வாங்கிக்கிறேன் அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறார். ஏன்னா சில போராட்டங்கள் வந்து பின்வாங்கினார், அதில் சில காரணங்கள் இருக்குது அப்படின்னு அவர் வந்து காந்திகிட்ட இருந்து நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி அவர் நினச்சிருந்தா ஒரு பெரிய வாழ்க்கையை வாழ்ந்திருக்க முடியும், ஒரு படோடபமான வாழ்க்கையை வாழ்ந்திருக்க முடியும். தேச வாழ்க்கையை எல்லாத்தையும் விட்டு கொடுத்து இரவு பகலாக களப்பணி செஞ்சு நெடுந்தூரம் பயணப்பட்டு சில போராட்டங்களில் வந்து அவர் மாற்றிக்கொண்ட விஷயம், அவருடைய உணவு முறை, உடை சார்ந்த முறை, வாழ்க்கை முறை, இதெல்லாம் வந்து நிறைய மாற்றத்தை கொண்டு வந்தார். பெரிய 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 பணக்காரன் டாடா பிர்லாவுடைய அவருக்கு தொடர்பு இருந்தது, நட்பு இருந்தது. ஆனால் எளிய மக்களோட வாழ்வுங்கிறது தன்னை அடையாளப்படுத்தின விஷயம் வந்து முக்கியமான விஷயமாக நாம் வந்து இதில் வந்து பார்க்க முடியும். அது வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அவருடைய அந்த அறிவார்ந்த ஒரு பங்களிப்பு, ஒரு பிரம்மாண்டமான ஒரு பங்களிப்பு, கோட்பாடு சார்ந்த பங்களிப்பு சமூகத்தில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஆனால் வந்து ரெண்டு பேருமே ஒரு முக்கியமான பேராளுமைகள். அதை வந்து நம்ம தவிர்த்து பேசவே முடியாது. ரெண்டு பேரும் அதில் சில முரண்கள் மட்டும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதே மாதிரி இன்னொரு முக்கியம் என்னென்னா, அவர் காலத்தில் அவருடைய அர்ப்பணிப்பு உணர்வுங்கிறது பெருசாக இருந்துச்சு. ஏன்னா அவர் 1930 காந்தியடிகள் வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறாரு. பீகார், ஒரிசா, தமிழ்நாட்டுக்கெல்லாம் போகிறாரு. அப்போ ஆலய நுழைவு பற்றி ஒரு பேச்சு வந்தது. அப்போ என்னென்னா, இவர் சொன்னதுன்றதுக்காக நிறைய பேர் ஆலய வைத்தியநாத ஐயர் வந்து அதை செஞ்சார். கோயிலெல்லாம் திறந்து விடலாம், அதெல்லாம் காந்தி சொல்லிட்டார், அதெல்லாம் நம்ம உள்ளே நுழைவோம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். ரெண்டாவது பார்த்திங்கன்னா, பெரியார் வந்து அந்த கள்ளச்சாராயம் ஒழிப்புக்காக தன்னுடைய தென்னை மரங்களை வந்து வெட்டி எறிஞ்சது, இப்படியான ஒரு விஷயம். அப்போ தன்னை ஏற்றுக்கிட்டவங்களுக்கு, குறிப்பாக காந்தியடிகள் தன்னை ஏற்றுக்கொண்டவுடன் செல்வாக்கு மிகுந்தவராக இருந்தார். அவருடைய ஆளுமை திறனும் அந்த அளவுக்கு மிக ஒரு தலைமைக்கான தகுதியோடு இருந்தது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி ஒரு இடத்துல நீதிமன்றம் நமக்கு அவார்டு, அன்றைக்கு வந்து பெரியார் வந்து ஒரு இடத்துல அது முக்கியமான அவருடைய அனுபவத்தை பதிவு பண்ணுறாரு. நீதிமன்றங்கள் நமக்கு அவார்டு கொடுத்தால் கூட ஒரு வழக்கிலும் அதை வந்து வாங்கக்கூடாதுன்னு சொல்கிறாரு. அப்போ வெள்ளைக்காரன் கொடுக்குற பணம் அது அப்படின்னு இதை வந்து பெரியாருக்கு ஒரு நீதிமன்றத்தில் தீர்ப்பு வரும்போது அந்த அந்த கொடுக்குற பணத்தை வந்து அவர் மறுக்கிறார், அந்த அவார்டை. அப்போ ரொம்ப முக்கியமான விஷயம்னா, இது மாதிரியான ஒரு செல்வாக்குடைய ஒரு ஆற்றல் மிகு தலைமைத்துவமாக காந்தி இருந்தார் அப்படிங்கிறத இதில் வந்து பேசுகிறார். இப்படியான நிறைய விஷயங்கள் வந்து இதில் பேசப்படுது. இதில் நீங்கள் மொத்தமாக சுருக்கி பார்த்தோன்னா, அவருடைய அகிம்சை கொள்கை, மதுவிலக்கு, உண்மையாக வாழ்தல், ஊழல் ஒழிப்பு, சுய விமர்சனத்தின் மீது மதிப்பு, பிறர் சொல்வதை ஏற்கக்கூடிய தலைமைத்துவம், பெண் முன்னேற்றம், ஆடையை மாற்றிக்கொண்டுவதை எளிமை குணம், சகிப்புத்தன்மை, கிராம முன்னேற்றம், கிராமப்புற மேம்பாடு, உரையாடல் பண்பு, சுதேசி கொள்கை, சேவை மனம், மக்களை அரசியல்படுத்தல், சமரச மனம், போராட்ட குணம், அவரது கொள்கையின் மீதான அவருடைய சீடர்களுடைய நம்பிக்கை, இப்படியான ஒரு தலைமைத்துவம் உடையவராக காந்தி வந்து இருந்திருக்கிறாரு. ஆனால் இருந்தாலும் சில அம்பேத்கரியம் தொடர்பாக நம்ம பார்க்குற போது காந்தியிடம் வந்து சில முரண்பாடுகள் இருக்குது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சுட்டி காமிச்சிருக்கிறாரு. பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஹரிஜன் இதழில் காந்தி தன்னை பற்றி சுய விமர்சனமாக சொன்னதை பின் இதில் போட்டிருக்காங்க. பின் அட்டையில் அவர் எப்படி வந்து சில விமர்சனங்களை ஏற்றுக்கொண்டவராக இருக்கிறார் அப்படின்னு அட்டையில் வந்து அவங்க கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப முக்கியமான ஒரு நூல் அது. கட்டாயமாக எல்லோரும் வாங்கி படிங்க. நீங்கள் ஒரு இப்படியான ஒரு அரசியல் சமூக பின்புலத்தோடு இயங்கக்கூடிய ஒரு நல்ல அரசியல் தலைவர், ஒரு நல்ல சிந்தனையாளர், அதுவும் நீங்கள் குறிப்பிட்ட சமூகம்னு சொல்ல முடியாது, ஒட்டுமொத்த இந்திய சமூகத்துக்காக தமிழகத்துக்காக தன்னுடைய சிந்தனைகளை தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கின்ற தொல்.திருமாவளவன் போன்ற ஒரு நல்ல சிந்தனையாளர்கள் காந்தியை எப்படி பார்க்குறாங்க அப்படிங்கிற புரிதலில் இருந்து நாம் வந்து காந்தியத்தை நம்ம உள்வாங்கணும். நிச்சயமாக இப்போ இன்னொரு விஷயம் இருக்குது. நான் ஏற்கனவே சொல்ல மாதிரி ஒரு சிந்தனையாளனை வந்து ஒரு சாதிய மனோபாவ நிலையில் குறுகி பார்க்குறதுங்கிறது ஒரு தவறான மனநிலை. அப்போ யார் என்ன வந்து தெளிவான ஒரு அரசியல் புரிதலோடு பேசுகிறாங்கிறத நம்ம தெளிவாக கவனிக்க வேண்டும். காந்தியையும் அம்பேத்கரத்தையும் இனிமேல் நாம் இந்த நேர்காணலிருந்து வாசிக்க தொடங்க வேண்டும் என்ற ஒரு புரிதலோடு இந்த உரையாடலை முடித்துக் கொள்கிறேன். நிச்சயமாக படிங்க. காந்தியம் ஒரு உரையாடல், தொல்.திருமாவளவன் நேர்காணல், தன்னறம்வெளியீடு, வெறும் 50 ரூபாய் தான். ரொம்ப குறுகிய நூல் தான். நிச்சயமாக நீங்கள் வாங்கி படிக்கணும். இந்த அட்டையோடைய வடிவமைப்பு ரொம்ப அழகாக நேர்த்தியாக இருக்குது. வாங்கி படிங்க, நிறைய பேருக்கு பரிசளிங்க. ஒரு ஆரோக்கியமான ஒரு உரையாடலை வந்து நம்ம சமூகத்துக்கு முன்னாடி வைக்க வேண்டிய தேவை இருக்குது. அதனால தான் எல்லாரையும் வாசிக்க வேண்டுங்கிறது. அது வந்து முரண்பாடுகளோடு இருந்தாலும் அதை உள்வாங்கி அதிலிருந்து எது நல்ல விஷயத்தை எடுத்துக்கணுங்கிற சில பண்புகளையும் இந்த நேர்காணலில் அவர் சொல்லியிருக்கிறாரு. நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு உரையாடலில் உங்களை சந்திக்கிறேன்.